Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கம கமன்னு நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கோழியை வந்து நீங்கள் கறிக்கடையில் வாங்குறப்பே தோலோடு வாங்குங்க. தோலை வந்து நல்லா மஞ்சள் தோல் போட்டு கோழியை வந்து ஃபஸ்ட்டு வாட்டிட்டு அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கோங்க. எப்பயுமே நாட்டுக்கோழி வந்து வாட்டி நீங்கள் குழம்பு வைக்கிறப்ப செம்ம ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா விரவி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா இந்த மசாலா எல்லாம் இந்த கோழியோட சாரணும். நல்லா அது மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு 15லேருந்து அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் தாங்க இந்த குழம்புக்கு நிறைய தேவைப்படும். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்திருக்கு. இதில் வந்து நல்லா 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 6-7 பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் ஜாரில் சேர்த்துடலாம். 3 தக்காளி பெரிய தக்காளி நறுக்கியிருக்கேன். அதில் 2 தக்காளி பழம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இதை வந்து நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே கசகசா முந்திரி பருப்பு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. கசகசா பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் முந்திரி பருப்பு வந்து ஒரு 10லேருந்து 12 பல் வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி கம்மியாக ஊற்றி ஊற வைங்க. அப்போ தான் நம்ம நல்லா பேஸ்ட் கணக்காக நம்மளுக்கு அரைப்படும். நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு அரைங்க. அப்போ தான் நல்லா அது மாதிரி பேஸ்ட் கணக்காக வரும். இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா ஃப்ளேவர் இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, 2 அன்னாச்சி பூ, 2 மராத்தி முட்டு, 4 கிராம்பு, கொஞ்சமாக உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இதோட 4 பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு லைட்டாக வதக்கிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், மிச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்தா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு வதக்கிக்குவோம். அது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இதோட கொஞ்சமாக நீங்கள் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் புதினாவும் மட்டும் இந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த கறி குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் மிளகாய் தூள் போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது மீடியமான காரத்தில் தான் வைக்கிறதுனால 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. பேலன்ஸ் உள்ள அந்த ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் ஒன் டைம் இந்த குழம்பு இது மாதிரி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம ஏன் இது மாதிரி ஊற வைக்கிறோன்னா அப்போ தான் வந்து இதில் வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் உப்பு உரப்பு வந்து கறியில் வந்து சாரும், அதுக்காக தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் உள்ள குழம்பு மசாலா பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இல்லைன்னா நீங்கள் ஜீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள் இது 3 மட்டும் சேர்த்துக்கலாம். இதோட நான் ஒரு கரம் மசாலா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் மட்டும், விதை இல்லாமல் அரை பழத்தை மட்டும் இப்படி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி நம்மளுக்கு மட்டன் மாதிரி வேகும், அதனால தான் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஊட்டிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். நல்லா இந்த மசாலா எல்லாம் எல்லா சிக்கனோட பரவுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா தண்ணி வந்து போதுமான அளவுனா நம்ம நல்லா இப்போ தண்ணி ஊற்றுறப்பே மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சாப்புல வரும். இப்போ அரைச்சி வச்சுருக்க முந்திரி கசகசா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. 15 நிமிஷம் கழித்து நான் ஆஃப் பண்ணி இந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கறியும் அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. நல்லா சூப்பராக வெந்துருச்சு கறியும்.
இப்போ வந்து நான் தேங்காய் வந்து ஏற்கனவே அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஏற்கனவே ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இது வந்து நான் வந்து பால் மட்டும், தேங்காய் பால் மட்டும் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா கட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதை தேங்காய் அரைச்சதோடு சேர்த்துருங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும், லிக்யூடாக வேணும்னு நினச்சா வெறும் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னால நான் வெறும் தேங்காவோட பால் மட்டும் சேர்த்துக்கிறேன். சக்கையை வந்து எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஊற்றினோன்னா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ லாஸ்ட்டில் வந்து உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மல்லி இலை தூவி குழம்ப வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு இங்கேயே செமையாக கம கமன்னு ஓப்பன் பண்ணுறப்பே அவ்வளோ கம கமன்னு இருந்துச்சு. டேஸ்ட் சொல்லவே வேணாம், அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக குழம்பு சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நான் சூப்பரான குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் வந்து நெக்ஸ்ட் வந்து நாட்டுக்கோழி எடுத்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நார்மலான சிக்கன் எடுத்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.